அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். நான் எழுதிய அன்புக்கு முன்னால் என்ற சிறுகதையை இப்பொழுது வாசிக்கப் போகிறேன். அன்புக்கு முன்னால் சிறுகதை. கண்களை இறுக மூடி தூங்க நினைத்தாலும் இமைகள் மூட மறுத்தன. கண்களில் மணலை அள்ளி போட்டது மாதிரி நெருநெருவென்று எரிந்தது. பயத்தால் அடிவயிறெல்லாம் புரட்டி புரட்டி எடுத்தது. அவரால் நம்பவே முடியவில்லை. அந்த விஷயம் காதில் விழாமல் போயிருந்தால் கூட நன்றாக இருந்திருக்கும். கேட்டதனால்தான் இவ்வளவு வேதனையும். இந்த வேதனை போதாதென்று மலம் மூத்திர நாற்றம் வேறு குடலை புரட்டி போட்டு மனதை வாட்டி வதைத்தது. இதய துடிப்பு சம்பட்டி அடிபோல் அவருக்கே கேட்டது. நான் ஏன் சாவுக்கு பயப்படணும்? ஊர் உலகத்தில் என்னைக்கு இருந்தாலும் எல்லாரும் ஒரு நாளைக்கு போய் சேர்றவங்க தான் என்று மனதை திடப்படுத்த நினைத்தாலும் அதையும் மீறி பயம் ஆட்கொள்ளத்தான் செய்தது. கை கால்கள் செயலிழந்து வாய் கோணியதால் நிற்காமல் ஒழுகி கொண்டிருக்கும் எச்சிலுக்காக ஈக்கள் முகத்தை சுற்றி சுற்றி படையெடுத்தன. கை கால்கள் விளங்காமல் போனதுனால தானே நமக்கு இந்த நிலைமை வந்துடுச்சு. ஒழுகிற எச்சியும் துடைக்க முடியல, வலியிற கண்ணீரையும் நிறுத்த முடியல. இதுக்கு நாம் இடுக்கி தடுக்கி நடந்து உடம்புக்கு முடியாமல் போய் படுத்திருந்தா கூட பரவாயில்ல. நேற்று வரைக்கும் ஒரு மூட்டை நெல்லாக இருந்தால் கூட முதுகில் வச்சு அலாக்க தூக்கி எறிவேன். அப்படிப்பட்ட எனக்கா இந்த நிலைமை? சரிதான். சந்தனக்கட்டை தேஞ்சா பொட்டிக்கு போகும், தொடப்பக்கட்டை தேஞ்சா குப்பை தொட்டிக்கு தானே போகும். நாம் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் தொடப்பக்கட்டையாக போயிட்டோம் போல இருக்குது. அதான் இப்படி கொல்லை பக்கம் கொண்டு வந்து போட்டாங்க என்று தன்னையே நினைத்து நொந்து கொண்டார். ஓலை குடிசைக்குள் சரசரவென்று ஏதோ நெளிந்து ஓடும் சத்தம் கேட்டது. பாம்பா இருக்குமோ? விதி முடிஞ்சவனுக்குத்தான் வீரியம் கிடைக்கும்பாங்க. அப்படி ஏதாவது கடிச்சு கிடிச்சு தொலைஞ்சா கூட நிம்மதியாக போய் சேர்ந்துடலாம். மருமவளுக்கும் சிரமம் இருக்காது. இந்த லட்சணத்தில் மருமக வேற யாரும் இல்லை, மக வயிற்று பேத்தி தான். சொந்தத்தில் கொண்டு வந்தோம்னா கடைசி காலத்தில் ஆஞ்சி ஓஞ்சி படுத்துக்கிட்டோம்னா நம்ம தாத்தா தானேன்ட்டு கொஞ்சம் முகம் சுளிக்காமல் கஞ்சி ஊற்றுவாளன்ட்டு ஒரே பிடி சாதனையாக உரிமையாக மானு கட்டி வச்சேன். அது என்னடானா தலைகளாக கிடக்கு. ஆனால் வேலையில் ரொம்ப சூட்டிக்கு காலில் சக்கரம் கட்டிட்டு வேலை செய்கிற மாதிரி தான் வேலை செய்வா. பாட்டாளி புள்ள. மவனும் மருமவனும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. ரெண்டு பொட்டை பிள்ளைகளாயிடுச்சு. இப்போ வேறு நிறமாசமாக இருக்கா. பிரசவம் ஒரு வாரத்தில் ஆயிரும்னு வேற சொல்கிறாங்க. ஜோசிக்காரன் பிறக்க போகிறது ஆம்பளை புள்ள தான் அடித்து சொல்லிட்டான். ஆண்டவன் புண்ணியத்தில் அவன் சொன்னது மாதிரி ஆம்பளை பிள்ளையாக பிறக்கணும். எங்கே அங்கே பார்க்குறது கூட நான் இருக்க மாட்டேன் போல இருக்கே. அவளும் தான் என்ன பண்ணுவா? நம்மளாலேயே இந்த நாத்தத்தை தாங்க முடியலையே. நிறமாச கர்ப்பிணி அவள் எப்படி தாங்குவா? அதுவும் இல்லாமல் எங்கேயோ பிறந்து வளர்ந்தவ இந்த அசிங்கத்தெல்லாம் சகிச்சுக்கிட்டு அள்ளி சுத்தம் பண்ணணும்னு தலையெழுத்தா என்ன?
ஆனால் அதுக்காக இந்த முடிவுக்கு அவ வருவான்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல என்று நினைத்து வருந்தினார். கண்களில் கண்ணீர் குபுக் குபுக்கென்று வழிந்தோடி தலையணையை நனைத்தது. பக்கத்தில் ஏதோ ஒரு மரத்திலிருந்து காகம் ஒன்று படபடவென்று பறந்து சிறிது தூரம் சென்று மீண்டும் மரத்திற்கே வந்து அமர்ந்து கொண்டது. தலைக்கு மேலே பல்லி ஒன்று டிச் டிச் என்று கத்தியது. ஆனால் நம்ம மவனை சும்மா சொல்லக்கூடாது. நான் கூட அவனுக்கு ஒரு வேளை முடியாமல் போனா இப்படியெல்லாம் கவனிச்சுப்பேனாங்கிற சந்தேகம்தான். காலையில் எழுந்ததும் மொதல் வேலையாக என்னை எழுப்பி கைதாங்களாக கூட்டிகிட்டு போய் வெளிக்கு உட்கார வச்சு கழுவி விட்டு சுடுதண்ணி வச்சு குளிப்பாட்டி விட்டுட்டு வேற துணிமணி உடுத்தி விட்டு வைத்தியர் கொடுத்த அந்த தைலத்தை, தைலமாக அது சை, என்னாலேயே அந்த நாத்தத்தை தாங்க முடியல, குடலை புரட்டிட்டு வருது. அதை உடம்புல ஒரு இடம் விடாமல் தடவி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு வா கஞ்சியும் அவன் கையால் ஊட்டி விட்டு என்னை சாப்பிட வச்சுட்டு குழந்த மாதிரி என்னை தூக்கிட்டு போய் படுக்க வச்சுட்டு அப்புறம்தானே அவன் வேலையை பார்க்க போவான். இம்புட்டுக்கும் அவன் முகத்தில் ஒரு சின்ன சலிப்பு தெரியணுமே. இப்படிப்பட்ட பிள்ளையை பெற்றதுக்கு போன ஜென்மத்தில் நான் புண்ணியம்தான் பண்ணியிருக்கணும் என்று தன் மகனை நினைத்து நினைத்து பெருமைப்பட்டு கொண்டாலும் மருமகளும் அவளுடைய தம்பியும் நேற்றைக்கு பேசிய பேச்சு குருட்டு ஈயாக காதில் வந்து ரீங்கரித்து கொண்டே இருந்தது. போன மாதம் வரைக்கும் நல்லா தானே இருந்தேன். காலையில் வெள்ளனை கஞ்சி குடிச்சிட்டு கிளம்புனேன்னா அந்த வேலை இந்த வேலைன்னு செஞ்சு கையில் 50 ரூபா 60 ரூபா இல்லாமல் வீட்டுக்கு வர மாட்டேன். அதை அப்படியே மருமக கையில் தான் கொடுப்பேன். அவளும் நான் வர்றதுக்கு முன்னாடியே காப்பி தண்ணி போட்டு வச்சுருப்பா. அதை ஒரு ரூபா காப்பி தண்ணியை ஒரு ரூபா குடிச்சிட்டு ஒழுங்காக குடிக்க விடாமல் பேத்திக்கு ரெண்டும் தாத்தா தாத்தான்னு ஓடி வந்து காலை கட்டிக்கும். அப்படியே ரெண்டையும் அள்ளி தோளில் ஒன்று கையில் ஒன்றுன்னு போட்டுக்கிட்டு ஊர் சாவடி பக்கம் போனேன்னா ரவைக்கு மருமக வந்து சாப்பிட கூப்பிடும்போது தான் வருவேன். அப்போ கூட அம்மா சோறு ஊட்டி விட்டால் சாப்பிடாதுங்க, தாத்தா தான் ஊட்டி விடணும்னு அடம் பிடிக்கும். சரின்ட்டு நான் சாப்பிடும்போதே அதுகளுக்கும் ஒரு வாய் ஊட்டி விட்டுக்கிட்டே நானும் ஒரு வழியாக சாப்பிட்டு முடிப்பேன். அப்படி அட்டையாக என்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருந்ததுங்க. இப்போ என்னடானா பெராந்த பார்த்த கோழி குஞ்சுகளாட்டம் என்னை கண்டாக்க பயந்து ஓடுதுங்க. பாவம் அதுகளுக்கு என்ன தெரியும், சின்ன பிள்ளைங்க தானே. அன்னைக்கு அந்த சம்பவம் மட்டும் நடக்காமல் இருந்துச்சுன்னா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். இப்போ நினச்சா கூட எல்லாம் ஒரு கெனா மாதிரியே இருக்குது. கண்ணு சொல்லியா ஏமா மூடுது, கலசம் சொல்லியா நிழல் விழுது. எது எது எப்போ நடக்கணுமோ அது அது அப்பப்போ நடந்து தான் தீரும். திண்ணையில் ரெண்டு பிள்ளைகளையும் பக்கத்து வீட்டு நாய்க்குட்டியோட விளையாடிட்டு கிட்டோம்னு விட்டுட்டு நான் நிலப்படியில் செத்த உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு நாக்குட்டி பிள்ளை மேலே பொய் பாய்ச்சலாக பாய பிள்ளை ரெண்டு அரண்டு போய் அலறிக்கிட்டு தின்ன விளிம்புக்கு ஓடிச்சு. ஐயோ புள்ள கீழே விழுவ போகுதுன்னு நான் படக்குன்னு எந்திரிச்சேன். உச்சி பண்ட நிலையில் முட்டினது தான் தெரியும். கிருன்னு தலை சுற்றி 3 படி உருண்டு தெருவுக்கு வந்து விழுந்தேன். அப்புறம் என்ன, கண்ணு முழிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது கை கால் எதுவும் சொனப்பு இல்லாமல் வெறும் கட்டையாக கிடக்கிறேன்னு. 1க்கு 2க்கும் உட்காந்த இடத்துலே போனால் எவ்வளோ நாளைக்கு வீட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க.
சின்ன பிள்ளை இருக்கிற வீடு, தடத்தில் போய் தவறி விழுந்தா தலைவிதுன்னு நினச்சிக்கலாம். கரை மேலே ஏறி தலைக்குப்புற விழுந்தா இதை என்னான்னு சொல்கிறது? அதான் கொல்லப்புறத்தில் குடிசை கட்டி போட்டாங்க. இப்படி யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் கிடக்கிறதுக்கு உளுந்த உடனே பொட்டுன்னு போய் சேர்ந்துருக்கலாம். இல்லை என்னத்தையாச்சும் குடிச்சு குடிச்சு உசுரை மாச்சிக்கலாம்னு பார்த்தோம்னா காலுங்கையும் வரமாட்டேங்குதே. இருந்தாலும் ஒரு ஆசை, மருமவன் நிறமாசமாக இருக்கா, வேற பிள்ளைய பெற்று கொடுத்து அதை ரெண்டு கண்ணாலையும் கண்குளிர பார்த்து போடலாம்னு ஒரு ஆசை. அது கூட விடமாட்டாங்க போல இருக்கே என்று நினைத்து ஏங்கினார். மருமகளும் அவளுடைய தம்பியும் பேசியவை கண்களை மொய்க்கும் கருப்பு கொசுவாக மீண்டும் மீண்டும் தோன்றி மனதை வாட்டி வதைத்தது. ஏக்கா, நீ கேட்ட அந்த மாத்திரையை கொண்டு வந்திருக்கேன்க்கா. ஆமாம், எதுக்கு அந்த மாத்திரையை கேட்ட என்று கேட்டான். ஆமாம், நானே ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு தன்னால் கிடந்து தவிக்கிறேன். இதில் வயிற்றுல ஒன்று வேற இன்னைக்கோ நாளைக்கோன்னு தெரியலை. இதில் இந்த கிளை வேற ஒன்றுக்கு ரெண்டுக்கும் ஒரே இடத்துல போய் என் பிராணனை வாங்குது. நான் என் பிள்ளைகளை பார்ப்பேனா, பாடுபங்கத்தை பார்ப்பேனா, இல்லை எல்லா வேலையும் விட்டுட்டு இந்த கிணத்துக்கு கழுவி விட்டுக்கிட்டு உட்காந்துருப்பேனா, நீயே சொல்லு. அதான் யோசனை பண்ணேன். காதுங்காதும் வச்சாப்புல ஒரேடியாக முடிச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன் என்று திடமாக கூறினாள். ஏக்கா, என்னக்கா சொல்கிற? இப்படியெல்லாம் செய்கிறதுக்கு உனக்கு எப்படிக்கா மனசு வருது? இது பாவம் இல்லையாக்கா? இது யாருக்கா? நம்ம தாத்தாக்கா. மாமாவுக்கு தெரிஞ்சுன்னா என்ன கொஞ்சமாவது நினச்சி பார்த்தியாக்கா என்று பரிதாபமாக கேட்டான். ஆமாம், சுமக்கிறதுக்குள்ளே பாரம் தெரியும், பாவம் புண்ணியத்தை பார்த்தா முடியுமாடா? சீக்கா கிடக்கிற கண்ணுக்குட்டியை கொன்னா கூட தப்பு இல்லைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்கல்ல என்றாள். ஏங்க்கா, அதுக்காக கண்ணுக்குட்டியும் மனுஷனும் ஒன்னாக்கா என்று கோபத்துடன் கேட்டார். டேய், உனக்கு எதுக்கு இதெல்லாம்? கொடுத்துட்டே இல்லை, உன் சோழியை மட்டும் பாரு, பெரிய மனுஷன் மாதிரி நியாயம் பேசிக்கிட்டு என்றாள் கோபமாக. என்னமோக்கா, நீ செய்கிறது ஒன்றும் சரியில்லை, நான் சொல்கிறது சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம் என்று கூறிவிட்டு சென்று விட்டான். என்ன உலகம்ப்பா, இந்த உலகத்தில் பந்தவாசம் எதுக்குமே இடமில்லையோ என்று நினைத்து நினைத்து மருகியது. அவரால் நம்ப முடியவில்லை. உழைச்சி களைச்சி உட்கார்ந்துட்டாவே மற்றவங்களுக்கு சுமையாயிருவோமோ என்று எண்ணி வருத்தப்பட்டார். யார் வீட்டு சேவலோ கொக்கரக்கோ என்று கூவி விடிய போவதை அறிவித்தது. பக்கத்தில் இருந்த மரங்களில் இருந்த பறவைகளின் இரைச்சல் விடிவதற்கு கட்டியம் கூறியது. அக்கம் பக்கம் வீடுகளில் விழித்து கொண்டதற்கு அடையாளமாய் பேச்சு சத்தம் கேட்க துவங்கியது. ஐயோ, இவ்வளவு வேகமாக பொழுது விடிஞ்சிருச்சே, ஐயோ என்னை கொன்னுருவாங்களே, காலையில் கொடுக்குற கஞ்சியில் வச்சு தருவாங்களா இல்லை காப்பி தண்ணியில் கலந்து தருவாங்களானே தெரியலையே, எந்திரிச்சு நடக்க முடிஞ்சாதாவது யாருக்காகவும் இடைஞ்சல் இல்லாமல் ஓடி போயிடலாம், அதுவும் முடியாமல் கிடக்கே, சத்தம் போட்டு யார்கிட்டையாச்சும் சொல்லலாம்னா பேச்சு வராமல் வெறும் சத்தத்தில் நான் என்ன சொல்கிறேன்னே தெரியாதே வெள்ளலி வேட்டை நாயை எதிர்க்க முடியாதுங்கிற மாதிரி இல்லை நம்ம நிலை ஆயிடுச்சு என்று எண்ணி எண்ணி குமைந்தார். யாரோ வீட்டின் பின் கதவை திறக்கும் சத்தம் கேட்டது. அப்பா அப்பா என்று அழைத்து கொண்டே வந்த தன் மகனுக்கு எந்த விதமான பதிலும் கூறத் தோன்றாமல் அமைதியாக இருந்தார். பெரியவரிடமிருந்து எந்த விதமான பதிலும் வராததைக் கண்டு பதறி போய், அப்பா அப்பா, உடம்புக்கு என்னப்பா செய்து என்று கூறிக்கொண்டே பதட்டத்துடன் ஓடி வந்து தொட்டு தடவி பார்த்தான். அவரால் பொங்கி வரும் அழுகையை அடக்க முடியவில்லை. விக்கி விக்கி அழ ஆரம்பித்தார். தன்னுடைய அப்பா அழுவதை பார்த்துவிட்டு அவனாலும் அழுகையை அடக்க முடியவில்லை. அவனும் அழ ஆரம்பித்து விட்டான். அப்பா அழாதீங்கப்பா, உடம்பு சரியா இருப்பா, கவலைப்படாதீங்கப்பா, ஏன்ப்பா மனசை போட்டு அலட்டிக்கிறீங்க, நான் இருக்கேன்ப்பா, இன்னைக்கு கூட வேற வைத்தியரை வர சொல்லியிருக்கேன்ப்பா, கவலைப்படாதீங்கப்பா, நான் இருக்கேன்ப்பா என்று கண்ணீரை துடைத்து விட்டு கொண்டே தைரியம் கூறினான். துடைக்க துடைக்க கண்ணீர் மாலை மாலையாக வந்து கொண்டே இருந்தது. நம்ம கேட்டதை யாருக்கிட்டும் சொல்ல முடியலையே, எனக்கு சாவுறதுக்கு பயமோ வருத்தமோ கிடையாது, மருமக நிறமாசமாக இருக்காளே, ஒரு வாரத்தில் பிரசவம் ஆயிரும்னு வேற சொல்கிறாங்களே, பிறக்க போகிற பேர பிள்ளைய பார்த்துட்டு சாகலாம்னு ஒரு ஆசை, இதை நான் யாருக்கிட்ட சொல்லுவேன்? ஆண்டவா, இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாதப்பா சாமி என்று மனதிற்குள்ளே வேண்டிக் கொண்டார். வழக்கம் போலவே தந்தையை குளிப்பாட்டி விட்டு ஒரு தட்டில் கஞ்சியை ஊற்றி கொண்டு வந்தான். அப்பா இந்தாங்கப்பா, இந்த கஞ்சியை குடிங்கப்பா என்று கூறி ஒரு கவளம் சோற்றை எடுத்து வாய்க்கருகில் கொண்டு வந்தான். வேண்டாம் வேண்டாம் என்பது போல தலையை வேகமாக பயத்துடன் ஆட்டினார். என்னப்பா அது சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்கிறீங்க, குடிக்கிற கஞ்சியாவது ஒழுங்காக குடித்தாதானப்போ உடம்பு குணமாகும், குடிங்கப்பா என்று கெஞ்சினான். பெரியவரின் கண்களில் மிரட்சி தெரிந்தது. பயத்துடன் அங்குமிங்கும் எதையோ தேடுவது போல் தேடினார். ஒரு ஜோடி கண்கள் லேசாக திறந்த கதவின் வழியே கூர்மையாக கவனித்து கொண்டிருப்பதை கண்டார். திக்கென்று இருந்தது. அந்த திசையையே பார்த்து கண்கள் நிலைக்குத்தி நின்றது. அப்பா என்னப்பா அது, எங்கேயோ பார்த்துட்டு இருக்கீங்க, கவலைப்படாமல் கஞ்சி குடிங்கப்பா என்று கண்ணீர் ததும்ப கூறினான். பெரியவரின் கண்கள் மகனையே மிரட்சியுடன் பார்த்து கொண்டிருந்தன. மகனின் கண்களில் கண்ணீர் ததும்பி நின்றிருந்தது. ஐயோ, இவ்வளோ பிரியமான மகனை விட்டு பிரிய போகிறோமே என்று நினைத்து மருகினார். மகன், அப்பா என்னப்பா யோசனை பண்ணுறீங்க என்றான். அவரால் இதற்கு மேல் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்க முடியவில்லை. மகனின் முகத்தையே ஒரு நிமிடம் பார்த்தவாறு இருந்தார். மகனின் கண்களில் கண்ணீர் குளமாக தேங்கியிருந்தது. முடிவாக தன் மகனின் அன்புக்கு முன்னால் மரணத்தையும் வெல்ல துணிந்தவராக மகன் கொடுத்த கஞ்சியை ஒவ்வொரு மிடராக விழுங்கத் தொடங்கினார். நன்றி, வணக்கம்.